الله أكبر.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சத்திய பார்வை என்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக இந்த புனித ரமலானிலே உங்களெல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பிலே சில விஷயங்களை உங்களுக்கு முன்னால் பகிர்ந்து வருகின்றேன். எந்த விஷயத்தை நான் சொல்கின்றேனோ அது வெறும் வாயளவில் செய்யக்கூடிய உபதேசமாக இல்லாமல் அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் தந்தருவானாக, உங்களுக்கும் தந்தருவானாக என்ற துவாவோடு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கின்றேன். அருமைக்குரியவர்களே, ரமலானிலே நமக்கு ஏற்பட வேண்டிய விழிப்புணர்விலே இன்னொரு முக்கியமான விழிப்புணர்வு என்ன சொன்னா, அரசியல் ரீதியாகவும் நமக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அது குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே இந்தியா ஒரு மிகப்பெரிய தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்றது. இந்தியாவினுடைய வரலாற்றிலே சுதந்திரத்துக்கு பிறகோ சுதந்திரத்துக்கு முன்போ இந்தியா என்ற நாடு உருவான காலத்திலிருந்து இன்று வரை இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு நெருக்கடியான தேர்தலை இந்தியா சந்தித்திருக்குமா என்று நாம் சொல்ல முடியவில்லை. அவ்வளவு மோசமான காலகட்டத்திலே, ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலே 2024 இந்த வருடம் மே மாதம் நாம் தேர்தலை சந்திக்க போகின்றோம். அருமைக்குரியவர்களே, ஏன் இது அவ்வளவு நெருக்கடியான தேர்தல்? இந்தியாவுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கே இனிமேல் இந்தியா என்ற ஒரு நாடோ அல்லது இந்தியர்கள் என்ற ஒரு மக்களோ வாழப் போகிறார்களா சாக போகிறார்களா என்பதற்கான ஒரு தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் இது. வாழ்வா சாவா என்று தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலிலும் பிஜேபி, RSS அவர்கள் செய்த எல்லா விதமான சூழ்ச்சி திட்டங்கள், இவிஎம் மிஷின்ல இருந்து ஓட்டு மிஷின்ல ஓட்டையை போட்டு ஆட்சியை ஆட்டையை போட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க ஓட்டு மிஷின்ல ஓட்டையை போட்டு ஆட்சியை ஆட்டையை போட்டு பண்ணக்கூடிய இந்த RSS BJP காரர்கள் தங்களுடைய சூழ்ச்சி, தங்களுடைய பிளான், தங்களுடைய திட்டம், பணத்தை வாரி இறைக்கிறது, மிரட்ட வேண்டியவங்களை மிரட்டுறது, ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும், சுப்ரீம் கோர்ட்ல இருந்து தேர்தல் கமிஷன் வரைக்கும், தேர்தல் கமிஷன்ல இருந்து சாதாரண கவுன்சிலர் வரைக்கும் யார் யாரை எப்படி எப்படி மிரட்டணுமோ, எப்படி எப்படி பயமுறுத்தணுமோ அந்த மாதிரி பயமுறுத்தி அத்தனை பேரையும் கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு ஆக்டோபஸாக ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய திமுக தலைவர் சொன்னார், கருணாநிதி அவர்கள், பிஜேபி என்பது ஒரு ஆக்டோபஸ் அப்படின்றாரு. அந்த ஆக்டோபஸ் தன்னுடைய வேலையை இப்ப காட்டிட்டு இருக்குது. எல்லாவற்றையும் கபலீகரம் செய்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய இந்த ஆக்டோபஸை எதிர்த்து எதிர்கட்சிகள் அந்த அளவுக்கு பலமா இருக்குதான்னு தெரியல, எந்த அளவுக்கு இதற்கு ஈரா இருக்கான்னு தெரியல. அதனால்தான் இப்படிப்பட்ட நிலையில் அடுத்து பிஜேபி வந்துவிட்டால் இந்த நாடு சுடுகாடாக மாறிவிடும்.
இந்த தேசம் வரைபடத்திலிருந்து காணாமல் போய்விடும். ஒட்டுமொத்தமாக இந்த தேசம் கொள்ளையடிக்கப்பட்டு விடும். அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் நீரவ் மோடிக்கும் லலித் மோடிக்கும் அவர்கள் எல்லாம் பெரும் பெரும் கொள்ளைக்காரர்கள் எல்லாம் இந்த நாட்டை எப்படி ஒரு காலத்துல வெள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்தது போக இப்ப இந்த கொள்ளைக்காரர்கள் கையிலே நாடு போய் தேசம் பாழாகிவிடும். இந்திய அரசியல் சாசன சட்டம் அகற்றப்பட்டுவிடும். இந்தியாவுடைய நாடாளுமன்ற கட்டிடத்திற்கு கோட்சே கட்டடம் என்று பெயரிடப்படும். வரலாறு மாற்றப்படும். எப்படி மாற்றப்படும்? காந்தியடிகள் எப்படி செத்தாரு? அவர் கடன் தொல்லை தாங்க முடியாம வீட்டை தூக்கு போட்டு செத்துட்டாரு என்று வரலாறு மாற்றப்படும். இதன கதையாக விளையாட்டாகவும் கதையாக சொல்லவில்லை. அப்படி இந்தியாவுடைய வரலாற்றை மாற்றி வர்ணாசிரமத்தை தங்களுடைய கொள்கையாக கொண்டு வர்ணாசிரம் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு தவறான ஒரு பிற்போக்கான மனநிலை உடையவர்கள் இன்றைக்கு ஆட்சியில் இருந்து கொண்டு எல்லா விதமான கபலீகரத்தையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் மிக சொற்பமாக மைனாரிட்டியா இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நாம் என்ன செய்யணும்? அருமைக்குரியவர்களே, இந்த தேர்தலிலே நான் இதுக்கு முன்னாடி பல முறை ஜனநாயகம் என்பது இஸ்லாத்திற்கு எதிரானது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஜனநாயகம் என்பது வேறு, இஸ்லாம் என்பது வேறு. ஜனநாயகம் என்பது டெமோக்ரஸி என்பது முழுக்க முழுக்க இஸ்லாத்துக்கு எதிரானது. இஸ்லாத்துல பெரும்பான்மை சிறுபான்மை கிடையாது. ஆனா டெமோக்ரஸியில பேசிக்கே பெரும்பான்மை தான். பெரும்பான்மை மக்கள் என்ன சொன்னா அதான் தீர்ப்பு. இஸ்லாத்துல பெரும்பான்மை சிறுபான்மை மெஜாரிட்டி மைனாரிட்டி கிடையாது. அதனால பல விதத்திலும் ஜனநாயகம் என்பது இஸ்லாத்துக்கு எதிரானது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். அந்த கருத்துல இன்னைக்கு மாறல. அதனால இந்த தேர்தலில் ஓட்டு போடுறதே பெரும் பாவம். நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க ஓட்டை வாங்கி ஒரு கொள்ளைக்காரனும் ஒரு கொலைக்காரனும் ஒரு கொள்ள மாதிரியும் முடிச்சவங்க வந்து உட்காந்துக்கிட்டு அவன் பண்ற அநியாயத்துக்கு பூரா நீங்க பங்காயிடுவீங்க. அவன் செய்யற பாவத்துக்குள்ள நீங்க பங்காளி ஆயிடுவீங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அருமைக்குரியவர்களே, ஓட்டு போடும் முறை இஸ்லாமிய முறை அல்ல, ஜனநாயகம் என்பது இஸ்லாமிய முறை அல்ல, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தற்கால சூழல் என்பது இந்திய இஸ்லாத்திற்கு அல்ல, முஸ்லிம்களுக்கு அல்ல, இந்திய மக்களுக்கே வாழ்வா சாவா என்று தீர்மானிக்க வேண்டிய தேர்தல் இது. இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கமே நமக்கு பல நேரங்களில் நமக்கு பிளெக்சிபிளா இருந்து அனுமதிக்குது. அப்படியே வரப்பாணிக்கெல்லாம் மார்க்கம் சொல்லலை, பல நேரங்களில் மார்க்கமே நமக்கு பிளெக்சிபிள் ஆகுது. அந்த அடிப்படை தான் இந்த வரக்கூடிய தேர்தலிலே முஸ்லீம்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீர்கள்? காங்கிரஸுக்கா, திமுகவுக்கா, ஆம் ஆத்மிக்கா, அல்லது மம்தா பானர்ஜிக்கா, அல்லது இந்தியா கூட்டணிக்கா, பாகிஸ்தான் கூட்டணிக்கா? இல்ல இல்ல. யாருக்கு ஓட்டு போட வேண்டும் முஸ்லீம்கள்? எந்த தொகுதியில் முஸ்லீம்கள் இருக்கிறார்களோ அந்த தொகுதியில் முஸ்லீம் மட்டும் ஓட்டு போடுங்க. இது மதவாதம் ஆயிடுமே. அருமைக்குரியவர்களே, அவன் மத வெறியில ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறான். பிஜேபி RSS மத வெறி பிடிச்சு ஆடிட்டு இருக்கிறான். நாம் அவர்களுக்கு ஈடு கொடுக்கும் விதத்திலே மதவாதம் கூட பேசாத என்ன அர்த்தம்? மதவாதம் என்பது மத வெறியோட ரொம்ப கம்மி தான். மத வெறி தான் ரொம்ப வெறி பிடிச்ச வெறி. அவன் மத வெறியோட உச்சகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறான். ஓப்பனா சொல்றான், எங்களுக்கு 20% 80%, 80% இந்துக்கள் ஓட்டு போதும், எங்களுக்கு 20% முஸ்லீம் ஓட்டு தேவையில்லை. ஓப்பனா பேசுறான்.
இந்த நேரத்தில் முஸ்லீம்கள் நாம் என்ன தீர்மானிக்கணும்? தயவு செஞ்சு கட்சி வேறுபாடு பார்க்காதீங்க, கட்சி பாகுபாடு பார்க்காதீங்க. இவர் நம்ம கட்சி ஆளு, இவருக்கு ஓட்டு போடலாம், இவர் அந்த கட்சிக்காரரு பார்க்காதீங்க. முஸ்லீமா இருந்தால் எந்த தொகுதியில் முஸ்லீம் என்றாலும் அந்த தொகுதியில் முஸ்லீம்களோட முதல் ஓட்டை செலுத்துங்கள். அவன் நல்லவனா கெட்டவனா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்ப தேவை முஸ்லீம்கள் எண்ணிக்கை. அருமைக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதுதான் நமக்குள் ஒற்றுமை உருவாக்கும். ஆனா நீ பெரிய வேதனை என்ன அப்படின்னு சொன்னா, திமுக கூட்டணி ஏதோ ஒரு புனிதமான கூட்டணி மாதிரியும், அண்ணா திமுக கூட்டணி ஏதோ மட்டமான மோசமான கூட்டணி மாதிரியும், இவங்களாம் அவங்க புனிதமடைந்தவர்கள், இவங்க பின்னாடி போனவங்களாம் புனிதர்கள், அவங்களாம் புனித கெட்டவங்க, அவங்க பின்னாடி போனவங்க புனித கெட்டவங்க என்பதை போன்று இந்த சமூக வலைதளங்கள் விமர்சிக்கப்படுகின்றது. தயவு செஞ்சு நான் சொல்றேன், நீங்க திமுக கூட்டணிக்கு போங்க, அண்ணா திமுக கூட்டணிக்கு போங்க, காங்கிரஸ் கூட்டணிக்கு போங்க, எந்த கூட்டணிக்கா போங்க, தயவு செஞ்சு எல்லோரும் ஈமான் என்ற கூட்டணியில் இணைந்திருங்கள். திமுக கூட்டணியில் உள்ளவனும் அண்ணா திமுக கூட்டணியில் இன்னும் காஃபிர் மாதிரி எதிரி மாதிரி அடிச்சுக்கிறான். RSS காரன் மீது கூட நம்ம அவ்வளவு கோவத்தை காட்ட மாட்டோம் பொழுது, இவங்க மேல அவ்வளவு கோவத்தை காட்டுறோம். இது எவ்வளவு பெரிய அநியாயம், இது எவ்வளவு பெரிய அநியாயம். அருமைக்குரியவர்களே, நீ திமுக கூட்டணியில் இருங்க, அண்ணா திமுக கூட்டணியில் இருங்க, ஆனால் இந்த கூட்டணிகள் மாறும். இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கு, நாளைக்கு அண்ணா திமுக கூட்டணி போவான். நேற்று அண்ணா திமுக கூட்டணி, நான் இன்னைக்கு திமுக கூட்டணி வருவான், இன்னைக்கு திமுக நாளைக்கு எந்த கூட்டணி மாறும். ஆனால் நாம் எல்லோரும் ஒரே கூட்டணியில் மௌத் வரை, ஹயாத் இருக்கும் வரை நிலைத்திருக்கும் கூட்டணி ஈமானிய கூட்டணி. அது மறந்துடக்கூடாது. அவன் நம்ம சகோதரன், ஈமானிய சகோதரன். அவன் எந்த கட்சியில இருந்து போட்டோம், அவன் நம்ம ஈமானிய சகோதரன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொன்னவன், அவன் என்னோட தோளோடு தோள் இருக்கக்கூடியவன். நீ என்னதான் கூட்டணியில் அடிச்சுட்டாலும் சரி, நாளை பள்ளிவாசல் வந்தா ஒரே சப்பரத்தை ஒன்னா நிக்க போறீங்க. திமுக கூட்டணிக்காரன் முன்னாடி நில்லு, அண்ணா திமுக கூட்டணிக்காரன் பின்னாடி நிக்க போறது இல்ல. அல்லது அண்ணா திமுக கூட்டணிக்காரன் முன்னாடி நில்லு, திமுக கூட்டணிக்காரன் ஓரமா இல்லையா நிக்க போறது இல்ல. பள்ளிவாசல் வந்துட்டால் எல்லாம் ஒரே ஈமானோடு நிற்கின்றோம். ஒரு மழை வெள்ளம் வந்து விட்டால் மக்களுக்கு சேவை செய்வதற்கு நாம் எல்லாம் ஒன்றாக நாம தான் கை கொத்து இறங்க போறோம். ஒரு கொரோனா கஷ்டம் வந்தா மக்களை ஹெல்ப் பண்றதுக்கு நாம தான் கை கொத்து இறங்க போறோம். அங்கெல்லாம் நம்முடைய கையை கோர்ப்பது இந்த ஈமானிய கூட்டணி தான். ஆனால் அரசியல் என்று வந்துவிட்டால் மட்டும் நாம் ஏன் இந்த ஈமானிய கூட்டணியை முறித்து இந்த நாசமா போன கட்சி கூட்டணி பின்னால் போகணும்? இந்த உண்மையை உணருங்கள். நீ எந்த கட்சியில இருக்க யாருக்கும் ஓட்டு போடுங்க, ஈமான்கிற உணர்வு மறந்துடக்கூடாது. ஈமானிய சகோதரர்கள் உணர்வு மறந்துடக்கூடாது. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் முஸ்லிமூன குல்லுஹும் காலாய் ஜஸதின் வாஹித், உலகத்துல எல்லா முஸ்லிம்களும் ஒரே உடலுடைய உறுப்புகளை போன்றவர்கள். இந்த உணர்வோடு நாம் ஒற்றுமை கடைபிடிக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நாம என்ன சொல்றோம், நம்ம ஆளுங்களை ஒற்றுமை இல்லைங்க, நம்ம ஆளுங்களை ஒற்றுமை இல்லைங்க, அடுத்தவன் குறை சொல்றோம். நீ ஒற்றுமையா இருக்கியா முதல்ல? ஒவ்வொரு தனி மனிதனும் நான் அரசியல் இல்லைங்க, அவன் அரசியல் இல்லைன்னா ஒற்றுமையா இருக்க வேண்டாமா? நான் என் அண்ணன் தம்பியோட ஒற்றுமையா இருக்கணும், எங்க அக்கா தங்கச்சியோட ஒற்றுமையா இருக்கணும், என்னோட குடும்பத்தாரோட ஒற்றுமையா இருக்கணும். நான் அண்ணன் தம்பியோட ஒற்றுமை இல்லை, நான் அக்கா தங்கச்சியோட ஒற்றுமை இல்லை, நான் என் குடும்பத்தோட ஒற்றுமை இல்லை, நான் என்னோட உறவுகளோட ஒற்றுமை இல்லை. ஆனா நான் என்ன சொல்லுவேன், எவனுக்கும் ஒற்றுமை இல்லைங்க, நம்ம சமுதாயத்துல ஒற்றுமை இல்லைங்க.
நம் சமுதாயத்தில் ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை எங்கே வரும்? முதல்ல உங்ககிட்ட பாரு, நீ தான் ஒற்றுமை, உங்ககிட்ட தானே ஒற்றுமை வந்தாகணும். ஆக இந்த நிலை மாறி சகோதரர்களே, நாம் ஈமானிய ஒற்றுமை கடைபிடிப்போம். தேர்தலிலே முஸ்லிம்களுக்கு வாக்களியுங்கள், முஸ்லிம்களுக்கு ஓட்டு போடுங்க. அது யாரா இருந்தாலும் சரி. இல்லைங்க அவர் வந்து ஒரு சுயேட்சையா நிக்கிறாரு, அவர் தோத்து போயிடுவாரு, வெற்றி சொல்லி கொடுக்குறோம் அல்லாஹ். நீ யார் கொடுக்குறது? நீ போடுற ஒரு ஓட்டை வச்சா வெற்றி தோல்வி தீர்மானிக்கும் போது அல்லாஹ் நாடினால் சுயேட்சைக்கு வெற்றியை கொடுப்பான். அதனால முஸ்லிம்கள் கட்சியை பார்க்காதீங்க, சுயேட்சையை பார்க்காதீங்க, முஸ்லிம்கள் எங்க நிற்கிறாங்க பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புனித ரமதானிலே அதிகம் அதிகமா துவா செய்வோம். நல்ல ஆட்சியாளர்களை இந்தியாவை அமைத்துக் கொடுப்பானாக. எல்லாரும் துவா செய்வோம். அல்லாஹ் ரமதான்ல தஹஜ்ஜுல துவா செய்யுங்க, தராவில துவா செய்யுங்க, அழுது அழுது கேளுங்க. என்னதான் அரசியல் மாற்றங்கள், அரசியல் வியூகங்கள், அரசியல் கூட்டணிகள் இருந்தாலும் கொலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி தோத்தில் முல்க மன்தஷா தன்சியல் முல்க மிம்மன் தஷா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபியே நீங்க சொல்லுங்கள், அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க், ஆட்சி அதிகாரங்களுக்கெல்லாம் அதிபதியே, தோத்தில் முழுக்க மன்தஷா, நீ நாடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கின்றாய். தன்சியல் முல்க மிம்மன் தஷா, நீ நாடியவர்களிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை பிடுங்குகின்றாய். துஐசு மன்தஷா துதில்லு மன்தஷா, நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துகின்றாய், நீ நாடியவர்களை கேவலப்படுத்துகின்றாய். ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பது அல்லாஹ் மட்டும்தான், ஓட்டு விஷயம் அல்ல. காபிர்கள், இறை மறுப்பாளர்கள், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் அவன் ஓட்டு மிஷின் மேல கம்பெனி நம்பிக்கை வைப்பான், தேர்தல் கமிஷன் மேல நம்பிக்கை வைப்பான், மக்கள் மேல நம்பிக்கை வைப்பான், மக்களுக்கு கொடுக்கக்கூடிய காசு மேல நம்பிக்கை வைப்பான். நாம் அல்லாஹ்வை நம்பிக்கை வைப்போம், அல்லாஹ்விடத்தில் கையேந்துவோம். ரப்புல் ஆலமீனே நல்ல ஆட்சியாளர்களை ஏற்படுத்தக்கூடிய அல்லாஹ், இந்தியாவை காப்பாற்றக்கூடிய, இந்திய மக்களை காப்பாற்றக்கூடிய ஆட்சியாளர்களை ஏற்படுத்தக்கூடிய அல்லாஹ், இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் கருணையோடும் கிருபையோடு நடக்கக்கூடிய நல்ல ஆட்சியாளர் அமைத்துக்கூடிய அல்லாஹ். அல்லாஹ்ட்ட கேட்போம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்துக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.